காலை வணக்கம். இந்த one sixty seven clause two bail போடுறோம், டிஃபால்ட் பெயிலுன்னு போடுறோம்ல, அதனுடைய கான்செப்ட் என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒன் சிக்ஸ்டி செவன் சிஆர்பிசி வந்து ரிமாண்ட் ப்ரொசீஜர், மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ரிமாண்ட் பண்ணுவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்ட பிரிவு. ஒரு கைது செய்யப்பட்ட நபர் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலே காவல் நிலையத்தில் வைக்க முடியாது. அவளை வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திட்டு அதுக்கு மேலே அவங்க வந்து ஒரு வேண்டுகோள் விட்டு இந்த மாதிரி இவருடைய புலன் விசாரணை நிலுவையில் இருக்கிற வரைக்கும் அடைப்பு காவல் ரிமாண்ட் பண்ணணுன்னா அந்த நீதிபதிக்கு பதினைந்து நாட்கள் நீதி அந்த நடுவருக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அந்த விசாரணை கைதியாக அடைப்பதற்கு உத்தரவு வழங்கலாம். அது இரண்டு கட்டங்களாக வ வரைய வகைய வகையப்படுத்துறது. ஒன்று அறுபது நாட்கள், இன்னொன்று தொண்ணூறு நாட்கள். பத்தாண்டுகளுக்கு குறைவாக உள்ள தண்டனை செய்ய கூறிய குற்றங்கள் செய்திருந்தால் அறுபது நாட்களுக்குள்ளும், பத்தாண்டுகளுக்கு மேலாக தண்டனைக்குரிய குற்றங்கள் செய்யப்பட்டிருந்தால் தொண்ணூறு நாட்களுக்குள்ளும் இந்த அடைப்பு காவல் உத்தரவு வழங்குவதற்கு நடுவருக்கு அதிகாரம் இருக்குது. ஆக அந்த அறுபதாவது நாள் முடிவுற்ற நிலையில் நடுவருடைய அந்த அடைப்பு காவல் பிறப்பிக்கும் உத்தரவு காலாவதி ஆகுது, எவாப்ரேட் ஆகிடுது. தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் எவாப்ரேட் ஆகுது. ஆகவே அவருக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் கிளாஸ் டூவில் சட்டம் என்ன உத்தரவிட்டிருக்கிறது என்று சொன்னால் மேண்டேட்டட், நீங்கள் வந்து அவரை பிணையில் விடணும் அப்படின்றது ஒரு அந்த கூற்று, அந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆர்கியூ பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒரு நாளைக்கு மறுபடியும் அதை வரேன். இது வந்து தீர்ப்பு I Nisha versus State of Tamil Nadu two thousand twenty two one Madras Weekly Notes Criminal six twenty eight Madras Madurai Bench. I Nisha versus State of Tamil Nadu two thousand twenty two one Madras Weekly Notes Criminal six twenty eight Madras Madurai Bench. இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் கிளாஸ் டூவில் பெயில் கேட்குறாங்க. காவல்துறையினுடைய ஆட்சேபனை என்னன்னா, இவர் நான் வந்து அவர் ஆக்ட் போட்டியில் டீடைன் பண்ணி தடுப்பு காவல் உத்தரவில் அவர் இருக்கார், அதனால் இது வந்து செல்லாது. இது தவறு. உச்ச நீ உயர்நீதிமன்றத்தினுடைய கருத்து என்னன்னா, டிடென்ஷன் ஆக்ட் வேறு, ஒன் சிக்ஸ்டி செவனில் உங்களுக்கு நீதி நடுவருக்கு வழங்கப்பட்டுள்ள அந்த தடுப்பு காவல் விசாரணை காவல் பிறப்பிக்கும் உத்தரவுனுடைய அதிகார வரம்பு நி குறைக்கப்பட்டதா அது நிறுத்தப்படுகிற நிலையில் இருக்கிறதுனால இந்த உத்தரவு வந்து கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டி செவன் கிளாஸ் அவர் தடுப்பு காவல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தாலும் காவல்துறையினுடைய அந்த இறுதி அறிக்கை, ஃபைனல் ரிப்போர்ட்டை வந்து அறுபது நாட்களுக்குள்ளேயோ தொண்ணூறு நாட்களுக்குள்ளேயோ பிறப்பிக்கப்படவில்லை என்றால் அவர்களை பிணையில் விட்டாக வேண்டும் என்றது தான் இந்த கருத்து. இந்த கருத்தை ஆழமாக தெரிஞ்சுக்கிட்டு, அதுதான் அந்த என்டிபிஎஸ் கேஸில் கூட அதில் வந்து தேர்ட்டி செவன், அப்போது thirty seven one sixty seven not made அவுட்டுனாங்க. நான் தான் ஜஸ்டிஸ் ஆறுமுகம் ஜே கிட்ட ஆர்கியூ பண்ணேன். அவர் என்னுடைய வாதத்தை ஏற்க மறுத்து ஒன் சிக்ஸ்டி செவன் முப்பத்தேழு கொடுத்தார். ஆனால் உச்சநீதிமன்றம் அதுக்கப்புறம் இல்லை, இப்போ இறுதியாக ப பல்வேறு தீர்ப்பில் தெளிவாக சொல்லிவிட்டார், முப்பத்தேழு வந்து ஒன் சிக்ஸ்டி செவன் கிளாஸ் டூக்கு வராது. இப்போல்லாம் இன்னும் கூட கொஞ்சம் டீவியேட் பண்ணி கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு சிறையில். அப்போ இவங்க இது மாதிரி ஏதாவது உத்தரவு போட்டு நிறைய பேரை விடுதலை செய்வாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. காலை வணக்கம்.